ஹலோ பிகே ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டை கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முட்டை கிரேவி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு 3 வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் 2 தக்காளி, 5 பல் பூண்டு, கட்டவிரல் சைஸ்க்கு இஞ்சி வெட்டி வச்சுக்கலாம். கைஸ், ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். கைஸ், அடுத்து வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கைஸ், முக்கியமாக உங்களுக்கு முட்டை கிரேவி பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வெட்டி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். கைஸ், நம்ம வந்து அடுத்து நல்லா தக்காளி வெங்காயம் நம்ம போட்ட எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம் கைஸ். அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அடுத்து 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாவை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம வதக்கி வச்ச வெங்காய தக்காளியை அரைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானல் எடுத்து அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் வந்து 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிரேவி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி கொதி வந்துருச்சு. அடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடிக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். முட்டை எப்படி அருமையாக வந்திருக்கு பாருங்க கைஸ். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பை.